அழகான பசுமையான மேட்டில் பெரிய பழுப்பு வெள்ளை நிற பசுவான டெய்ஸி அமைதியாக வாழ்ந்தாள். அவளது பெரிய உருவம் மற்றும் வலுவான கொம்புகள் காரணமாக சிறிய விலங்குகள் அவளைக் கண்டு பயந்தன. அவள் மிகப்பெரியதும் பயங்கரமாகவும் இருக்கிறாள் என்று முயல்கள் கிசுகிசுத்தன. நிச்சயம் அவள் மோசமானவளாக இருப்பாள் என்று கோழிகள் கூறின. இதைக் கேட்ட டெய்ஸி மிகவும் சோகமாக உணர்ந்தாள். ஆனால் அவள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக புல்லை மேய்த்துக் கொண்டு தனியாக இருந்தாள். ஒருநாள் பயங்கரமான புயல் பண்ணையை தாக்கியது. காற்று பலமாக வீசியது, கனமழை பெய்தது, முயல்களின் குட்டைகள் வெள்ளத்தில் மூழ்கின. சிறிய விலங்குகள் அச்சமடைந்து எங்கே செல்ல வேண்டும் என்று தெரியாமல் அலறின. அதைப் பார்த்த டெய்ஸி உடனே முன் வந்தாள். பெரியக்கு கீழே வாருங்கள், நான் உங்களை பாதுகாக்கிறேன் என்று அவள் கூப்பிட்டாள். விலங்குகள் தயங்கின. ஆனால் ஒரு பலமான காற்று வேலியை வீழ்த்தியபோது அவர்கள் மிகவும் பயந்துவிட்டார்கள். ஒன்றன்பின் ஒன்றாக முயல்கள், கோழிகள் மற்றும் செம்மறி ஆடுகள் டெய்சியிடம் ஓடின. அவள் உறுதியாக நின்று தனது வலுவான உடலால் அவர்களை மழையிலிருந்து பாதுகாத்தாள். புயல் அடங்கியதும் விலங்குகள் டெய்சியை நன்றி தெரிவித்துக் கொண்டார்கள். அவள் நம்மை காப்பாற்றினாள் என்று முயல்கள் கூறின. அவள் நன்றியுள்ளவளும் தைரியமானவளும் என்று கோழிகள் சொன்னன. அந்த நாளுக்குப் பிறகு யாரும் டெய்சியை பார்த்து பயந்திருக்கவில்லை. அவர்கள் டெய்சியின் தோற்றம் அவளது நல்ல உள்ளத்தை காட்டுவதில்லை என்பதை புரிந்து கொண்டனர். அவளுக்கு எல்லாருக்கும் போற்றத்தக்க அன்பான உள்ளம் இருந்தது. கதை நீதி: ஒருவரின் தோற்றத்தை பார்த்து மதிப்பீடு செய்ய வேண்டாம். உண்மையான அன்பும் கருணையும் செயலில் தெரியும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.